Kuviyam The Focus. உண்மை நிகழ்வுகள் பற்றிய தெளிவான விரிவான பார்வை. குவியம் The Focus. கால மாற்றத்தில் உள்ளூர் உலக அரங்கில் இடம்பெறுகின்ற சமூக மட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள், நிகழ்வுகள் குறித்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பல்கோண செய்திகள், தகவல்களை தெரிவுபடாமல் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவதே குவியம். சமூக, அரசியல், அறிவியல், விஞ்ஞானம் என பல்கோண பார்வை கொண்டதாக அமைகின்ற இந்நிகழ்ச்சி பல்துறைகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை, கருத்துக்கள், ஆதாரங்களை மேற்கோள் காட்டி உங்கள் முன் சமர்ப்பிக்கிறது. Kuviyam the focus.
Today, the United States of America is changing its relationship with the people of Cuba. In the most significant changes in our policy in more than fifty years, we will end an outdated approach that for decades has failed to advance our interests, and instead, we will begin to normalize relations between our two countries. Today, we are making these changes because it is the right thing to do.
பூகோள அரசியலின் பரீட்சை களங்களும் பூகோள அரசியலின் பரீட்சை களங்களும் நெருக்கடிகளை தகர்க்க முறையும் America வும் நெருக்கடிகளை தகர்க்க முறையும் America வும்.
அன்பர்களாலே, நண்பர்களாலே, சகோதர சகோதரிகளே, இன்று உங்களை சந்திப்பது எனக்கு பெரிய சந்தோஷம். நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அந்த நிலைமை இப்போது இல்லை. நீங்கள் பயம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல் நிம்மதியா வாழ முடியும். நான் எப்போதும் உங்களோடு தான் இருப்பேன்.
உலக மகா சக்தியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும் முகமாக அரசியல், பொருளாதார, இராணுவ களமுனைகள் பலவற்றை America எதிர்கொண்டிருக்கிறது. சோவியத் ஒன்றியத்துக்கும் America வுக்கும் இடையில் இடம்பெற்ற பனிப்போரின் பின்னர் சமகால நெருக்கடிகள் America வுக்கு சவாலாக அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் அண்மைய சில நகர்வுகள் அமெரிக்க தந்துருபாயங்களுக்கு சாதகமான முடிவுகளை ஏற்படுத்தி வருவதாக பொதுவாக கருதப்படுகிறது. அவ்வாறு இரண்டு நெருக்கடியான கள்ள முனைகளாக கருதப்பட்ட Cuba மற்றும் இலங்கை விவகாரத்தில் America வுக்கு மகிழ்ச்சியான முடிவுகள் அடுத்தடுத்து கிடைத்திருக்கின்றன. இந்த இரண்டு தளங்களையும் தமக்கு சாதகமான களங்களாக மாற்றுவதன் மூலம் இரண்டு மாபெரும் வல்லரசுகளை எதிர்கொள்வதற்கும் நெருக்கடிகளை கொடுப்பதற்கும் ஏற்ற சூழ்நிலைகளை America தோற்றுவித்திருக்கிறது. எனவே Cuba வுடன் புதுப்பிக்கப்படுகின்ற உறவும் இலங்கை தேர்தல் களத்தின் முடிவுகளும் பரந்த தந்துருபாயங்களின் முதல் அத்தியாயங்களே என்பதே யதார்த்தம். இந்த நிலையில் இலங்கையில் தமிழர், சிங்களவர் இனப்பிரச்சினை என்ற விவகாரங்கள் சிறு கருவிகள் என்பதையும் பெரும் திரையில் காட்டப்படுகின்ற சிறு விளம்பரங்களை விட கதைக்கரு பலமாக இருப்பதன் பின்னணிகளை இன்றைய குவியம் ஆராய்கிறது.
இ- India வை எடுத்து பாருங்கள். இந்திய இந்தியன் ஓஷனில் வந்து மிக முக்கியமான நாடு. சொல்வார்கள் வந்து India வந்து ப- பலமா இருந்தா சவுத் ஏசியா வந்து பலமா இருக்கு, India வந்து வீக்கா இருந்தா த- சவுத் ஏசியா வந்து வீக்கா இருக்கும் வந்து. ஆனால் அண்மை காலமாக இந்தியன் லீடர்ஷிப் வந்து இந்த அந்த இந்த பிராந்தியத்தில் ஒரு சாஃப்ட் அப்ரோச்சை தான், சாஃப்ட் பவர் அப்ரோச்சை தான் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது மிகவும் மென்மையான ஒரு அப்ரோச். அது வந்து இவ்வளவு காலம் India வுக்கு சார்பாக எந்த விதத்திலும் பயன்படவில்லை. மிக முக்கியமாக காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்த சாஃப்ட் அப்ரோச் வந்து எந்த விதத்திலும் அஹ், பயன்படுத்தவில்லை. அதை அந்த அந்த சாஃப்ட் அப்ரோச் இந்த வீக்னஸை வைத்து பல நாடுகள், அதாவது India வை சுற்றி இருக்கிற பல நாடுகள் தங்களுக்கு அதை பயன்படுத்தி கொண்டார்கள். மிக முக்கியமா வந்து இலங்கை இலங்கை வந்து தன்னுடைய தன்னலத்துக்காக வந்து India வுக்கு எதிராக China காட்டை பயன்படுத்தினார்கள். என்றால் China வந்து அண்மை காலத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் வளர்ந்தது மட்டுமில்லாமல் இந்த பிராந்தியத்தில் இருக்கிற முக்கிய நாடுகளுக்கு பொருளாதார ரீதி மூலம் அங்கு கால் ஊன்ற பயன்படுத்தினார்கள். இந்த ரா- China வின் பிரசன்னம், அதாவது இந்தியன் ஓஷனுக்கு உள்ள பிரசன்னம் வந்து பாகிஸ்தானை விட அவர்கள் வந்து இலங்கையை தான் பயன்படுத்தினார்கள். முக்கியமா வந்து ராஜபக்ச தலைமையை பயன்படுத்தினார்கள், இலங்கையை பயன்படுத்தினார்கள். இலங்கைக்கு இவ்வளவு காசு கொடுத்தார்கள். காரணம் இந்த ராணுவ பிரசன்னம். இந்த ஆட்சி மாற்றம் முக்கியமா வந்து ராஜபக்ச குடும்பத்தின் ஆட்சி- ஆட்சி மாற்றம் வந்து China வுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அத China, நான் நினைக்கிறேன் China விட்ட மிகப்பெரிய பிழை வந்து ஒரே ஒரு ஆள், அதாவது ஒரே ஒரு குடும்பத்துடன் டீல் பண்ணது.
இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் ஜனநாயக விரும்பிகளையும் ஈழத்தமிழர்களையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கியதை விட உலக வல்லரசான America வையும் பிராந்திய வல்லரசான India வையும் பரவச நிலைக்கு கொண்டு சென்றது என்று கூறினால் மிகையாகாது. காரணம், அவ்வாறான ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகவும் அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காகவும் மிக நெடுங்காலமாகவே திரை மறைவில் உழைத்த வெள்ள சக்தியாக America வும் அதற்கு ஆதரவான நட்பு சக்திகளும் விளங்கின. அவ்வாறு பின்னணியில் வகுக்கப்பட்ட திட்டத்தின் பிரகாரமே முரண்பட்ட தென்னிலங்கை சக்திகள் ஒன்றிணைக்கப்பட்டதோடு அநீதிகளை எதிர்கொண்ட தமிழர் விவகாரம் ஐநா மன்றம் வரை கொண்டு செல்லப்பட்டது. இப்பரந்த பூகோள அரசியல் இலங்கை இனப்பிரச்சினை விவகாரமும் போரின் போது இழைக்கப்பட்ட அநீதிகளும் ஆயுதங்களாகவே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. China என்ற அந்த வட்டகையின் வல்ல சக்தி இராணுவ பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தி வந்த நெருக்கடிகளும் அச்சுறுத்தல்களும் America வுக்கும் India வுக்கும் பெரும் தலையீடியாகவே இருந்து வந்தன. இந்த நிலையில் China வுக்கு முண்டு கொடுத்து கொண்டு அதனை தனக்கான கவசமாக பயன்படுத்திய மஹிந்த ராஜபக்ஷ அரசு America வையும் India வையும் மேற்குலகையும் மிரட்டி வந்த நிலையில் பொறுத்திருந்து பாடம் கற்பித்திருக்கிறார்கள். எனவே இன்றைய நிகழ்ச்சியில் தமிழர்களின் எண்ணப்பாடுகளை பிரதிபலிக்கும் விடயங்களை கடந்து அகன்ற பூகோள அரசியல் சூட்சுமங்களை ஆராய்கிறோம்.
முதலாவதாக நாங்கள் இங்கு பார்க்கும் பொழுது இந்த இறுதியாக ஜனாதிபதி தேர்தலில் மைத்ரிபால சிறிசேனா வெற்றியை India, America போன்ற நாடுகளுக்கு அமோகமான ஒரு நன்மைகளை கொடுக்கின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. முதலாவதாக சீனாவினுடைய தலையீடு Sri Lanka வில் இனி இருப்பது கடினம். காரணம், India வுக்கு சீனாவினுடைய வருகை Sri Lanka வில் மெல்ல மெல்லமாக வந்து Sri Lanka வை கைப்பற்றும் நோக்கத்துடன் வந்து கொண்டிருந்ததும், America வுக்கு இந்து சமுத்திரத்திலோ ஆசிய பிராந்தியத்தில் சீனாவினுடைய கை ஓங்கி கொண்டு வந்ததோ பெரிய தலையடியாக இருந்தது. இது தற்பொழுது இந்த தேர்தலுடன் முழுக்க முழுதாக மாற்றப்பட்டுள்ளது. இது நிச்சயமாக India வுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் செய்தி. அதே இடத்தில் America வுக்கும் கொடுக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். இங்கு India எப்படியாக இருந்தாலும், America வினுடைய நட்பு நாடாக இருந்தாலும், America இங்கு ஒரு பெரும் பெரிதாக கையோங்குவதையும் India பெரிதாக விரும்பாது. காரணம் என்ன காரணம் என்றால், America வினுடைய போக்குகள் ஒரு பெரிய நீண்ட திட்டத்துடன் தான் America வேலை செய்கின்றது. உங்களுக்கு தெரியும் சோவியத் யூனியன் எப்படியாக உடைக்கப்பட்டது என்று. ஆகையால் India America பெரிய அளவில் ஆசிய பிராந்தியத்தில் செல்வாக்கு பெறுவதை India பொதுவாக விரும்பாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் மைத்ரிபால சந்திரிகா ரணிலை பொறுத்தவரையில் America வினுடைய வருகையை அவர்கள் விரும்புகின்றார்கள், America வுடன் நெருங்கி நிற்க விரும்புகின்றார்கள். ஆகையால் இந்த America வினுடைய வருகை அங்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக உள்ளது.
இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான அடித்தளத்தை தன்னை அறியாமலேயே மஹிந்த ராஜபக்ஷ ஏற்படுத்தி கொடுத்து விட்டார் என்பது வெளிப்படையான உண்மையாக இருப்பினும் மேற்குலகம் அதனை நன்கு பயன்படுத்தி கொண்டது என்பதே யதார்த்தம். இதேவேளை இலங்கையின் சீன சார்பு அரசுடன் நெருங்கவும் முடியாமல் மோதவும் முடியாமல் திணறிக் கொண்டிருந்த India பெரும் முதலீடு இல்லாமலேயே லாபம் அடைந்திருக்கிறது. இந்து சமுத்திரத்தை உள்ளடக்கிய தென்னாசிய பிராந்தியத்தை தமது கட்டுக்குள் கொண்டு வருவதில் America, China, India வுக்கிடையில் இடம்பெற்ற முக்கோண போட்டியில் சீன சார்பு ராஜபக்ஷ அரசு ஏனைய இரண்டு சக்திகளையும் புறந்தள்ளியதன் காரணமாக பேரபாயத்தை அந்த இரண்டு சக்திகளும் எதிர்கொண்டன. இந்த நிலையில்தான் சாத்தியப்படாத அரசியல் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதில் இந்த சக்திகள் முனைப்போடு செயற்பட்டு முரண்பாடான எதிரெதிர் சக்திகளுக்குள் இணைப்பை ஏற்படுத்தி மைத்ரி என்ற புதிய ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்து ஜனாதிபதி தேர்தலில் போடப்பட்ட கணக்கு பிழைத்துவிட்ட நிலையில் தமிழர்களின் வாக்கு வங்கியை மிகவும் சாதுரியமாக பயன்படுத்தும் வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிவும் உந்து விசையாக இறுதி நேரத்திலேயே அறிவிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. கடந்த முறை போன்ற முன்கூட்டிய அறிவிப்பு இனவாத பரப்புரைக்கு பயன்பட்டமையினால் இந்த விடயம் மிகவும் கவனமாகவே இம்முறை கையாளப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே பேரம் பேசலோ ஒப்பந்தங்களோ இன்றி மேற்குலகின் சில உத்தரவாதங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நம்பி மைத்ரியின் மீது கூட்டமைப்பு பந்தயம் கட்டியிருக்கிறது. இம்முடிவால் தமிழர்களுக்கான தீர்வு என்ன என்பதற்கு அப்பால் பொது எதிரியை வீழ்த்திவிடும் அரசியல் விளையாட்டில் தமிழர்களும் சிங்களவர்களும் தென்னிலங்கை அரசியல் சக்திகளும் ஜனநாயகவாதிகளும் கூட்டாக பங்கெடுத்திருக்கின்றனர்.
இது இலங்கை அரசியலை மட்டுமல்ல, ஆசிய மற்றும் உலக அரசியலையே மாற்றிவிட்ட ஒரு நகர்வின் ஒரு அங்கம் என்பதே யதார்த்தம்.
அண்மை காலமாக America வும் அமெரிக்க சார்ந்த மேற்குலக நாடுகளும் அமெரிக்க சார்ந்த கிழக்காசிய நாடுகளுக்கும் China வுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சி, இராணுவ ரீதியான வளர்ச்சி மிகப்பெரிய சவாலாக இருந்தது. உதாரணத்துக்கு பாருங்க, கிழக்காசிய நாடுகளில் வந்து இருக்கின்ற அமெரிக்க சார்பான நாடுகளான Japan, South Korea, Philippines, Vietnam போன்ற நாடுகளுக்கு சவுத் China வில் இருக்க கடலில் இருக்கின்ற பல இடங்களை வந்து China வந்து தன்னுடைய இராணுவ ஆதிக்கத்தின் மூலம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வெளிக்கிட்டிருந்தது. அதன் காரணமாக America தன்னுடைய கடற்படை கிட்டத்தட்ட மூன்றில் ஒன்றை வந்து மற்ற இடங்களிலிருந்து பசிபிக்கை நோக்கி நகர்த்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. அதுக்கு அடுத்த கட்டமா இப்பொழுது வந்து China வந்து சவுத் China சி பசிபிக் மகாசமுத்திரத்தை விட்டு இந்து மகாசமுத்திரத்திலும் தன்னுடைய பிரசனத்தை வந்து காட்ட தொடங்கி இருக்கின்றது. அது America வுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கின்றது. பிரச்சனை என்று நான் சொல்ல மாட்டேன், ஒரு சேலஞ்சா இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்து மகாசமுத்திரத்தில் டீகோ ஆசியா வந்து America வுடைய மிகப்பெரிய கடத்தலம். இங்கு வந்து இப்பொழுது China வுடைய நேவி பிரசன்னம் வந்தவுடன் அதை வந்து ஓரளவு மொய்த்த வந்து, அதாவது அவருடைய சைனீஸ் நேவல் ஷிப்ஸ் இந்த மூவ்மெண்ட்ஸை வந்து கவனிப்பது, அதை பின்தொடர்வது, அதை அது அவருடைய அவருடைய கண்காணிப்பில் இருப்பது, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கின்றது. China வந்து இந்தியன் ஓஷன் வந்து தன்னுடைய பிரசன்னத்தை காட்டுவதற்கு மிக முக்கியமா வந்து இலங்கையை பயன்படுத்துறது என்றால் ஒரு கேந்திர ஸ்தானம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்பாந்தோட்டை, அம்பாந்தோட்டை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஹார்பர். அதாவது இந்திய சவுத் ஏசியாவில் வந்து அது மிகவும் பின்புணையில் இருக்கின்றது. பல ஷிப்ஸ் மூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும், அது சாதாரண கப்பலாக இருக்கலாம், அல்லாவிட்ட நேவல் ஷிப்பாக இருக்கலாம். அவற்றை மொய்த்த போகக்கூடிய சந்தர்ப்பம் அங்கே இருக்கின்றது. அது China வந்து இப்படியான ஒரு இப்படியான ஒரு நடவடிக்கைக்கு வந்து இலங்கை இலங்கையில் இருக்கிற ஆட்சியாளரை முக்கியமான ராஜபக்ச ஃபேமிலியை தான் பயன்படுத்தினார். இந்த நிலையில் வந்து மேற்குலகம் வந்து ராஜபக்ச அவர்களை எப்படி இந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்காக பல காலமாக வேலை செய்தார்கள். அதன் ஒரு படிதான் நான் நினைக்கின்றேன் சந்திரிகா குமார் போன்றவர்கள் யுஎன்பில் இருந்த மிகப்பெரிய முக்கிய தலைவர்களை பயன்படுத்தி இந்த ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். இந்தபடியே நான் நினைக்கின்றேன் இதன் ஆட்சி மூலமாக America வும் America சார்ந்த நாடுகளும் வந்து China ஒரு பிரசன்னத்துக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கின்றார்கள். அது எவ்வளவு தூரம் சரிவரும் என்பதை இன்னும் நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் என்பது எவ்வளவு அவசியமானதாக America வால் கருதப்பட்டதோ அதே அளவு அவசியம் India வுக்கும் இருந்தது. இலங்கையின் உள் விவகாரங்களை தீர்மானிக்கும் சக்தியாக விளங்கி வந்த India வின் நிலை இரண்டாயிரத்தி ஐந்தில் மஹிந்த ராஜபக்ஷ பதவியேற்றதன் பின்னர் மாற்றம் கண்டது. இருப்பினும் விடுதலை புலிகள் என்ற பொது எதிரியை அழிப்பதற்காக கண்மூடித்தனமான அனுசரணை போக்கையும் படைத்துறை உதவிகளையும் இலங்கை அரசுக்கு India வழங்கியது. ஆனால் அதே சமகாலத்தில் India வின் வைரிகளாக கருதப்படுகின்ற China விடமும் பாகிஸ்தானிடமும் இலங்கை உதவிகளை பெற்றுக்கொண்டது.
மேலும் India வின் நட்பு தேசங்களாக விளங்கிய America மற்றும் மேற்குலகத்திடமிருந்தும் மஹிந்த அரசு போதிய ஆதரவையும் உதவிகளையும் பெற்றுக்கொண்டது. பாம்புக்கு பால் வைக்கிறோம் என்பது தெரியாமலேயே இவர்கள் வலையில் மாட்டிக்கொண்டார்கள். ஆனால் காலம் கடந்து ஞானம் பிறக்கும் வகையில் மஹிந்த புகட்டிய பாடம் காரணமாக பதிலுக்கு பாடம் கற்பிக்கும் நிர்பந்தத்துக்கு அனைவரும் தள்ளப்பட்டனர். ஆனால் அதற்குள் அம்பாந்தோட்டையில் துறைமுக கட்டுமானம் முதல் வீதி புனரமைப்பு, கடலுக்குள் நகர திட்டம் என்று China வின் ஆதிக்கம் இலங்கையில் மேலோங்கிய நிலையில்தான் மஹிந்த எனும் அரச மரத்தை கூட்டாக சாய்த்திருக்கிறார்கள். இதன் மூலம் இந்து சமுத்திர கடற்கண்காணிப்பு உட்பட ஆசிய பிராந்தியத்தில் தமது நிலைகளை வலுப்படுத்தும் ஏது நிலைகளை America வும் India வும் பெற்றிருக்கின்றன.
அண்மை காலத்தில் China வுடைய பொருளாதார ரீதியிலான இராணுவ ரீதியிலான வளர்ச்சி வந்து மேற்குலத்துக்கு மட்டுமில்லை, சவுத் ஏசியன் நாடுகளுக்கு மட்டுமில்லை, India வுக்கு மிகப்பெரிய தலையடியாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு நார்த் ஈஸ்டர்ன் போர்டர் செக்டர் பாருங்கள், India வில் China வுடைய பிரசனமும், அதாவது இந்தியன் டெரிட்டரிக்கு, அதாவது இந்திய பிராந்தியத்துக்குள் China வுடைய ஆர்மி வந்து வருவதும் போவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதே மாதிரியா China India வுடைய பின்பக்கம், அதாவது பாருங்கள் இந்தியன் ஓஷன் வந்து China வுடைய பிரசன்னம், அதாவது சைனீஸ் நேவியுடைய பிரசனம் வந்து அடுத்த பிரச்சனையா இருக்கின்றது. அந்த பிரச்சனைக்கு, அதாவது China வுடைய நேவியின் பிரசனத்துக்கு முக்கியமான உதவியாக மிக முக்கியமான ஒரு ஒரு லான்ச்சிங் பேடா வந்து இலங்கை இருந்து வந்தது. இலங்கையிலும் இலங்கையில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் ராஜபக்ச அவர்கள் இருந்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து ஹம்பாந்தோட்ட ஹார்பர் டெவலப்மெண்ட் வந்து அது மிகப்பெரிய ஒரு ஒரு China வுடைய ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். அது வந்து பொருளாதார ரீதி மட்டுமில்லை, ராணுவ ரீதியிலும் தான். உதாரணத்துக்கு வந்து அந்த துறைமுகத்திலிருந்து India வுடைய நேவல் ஷிப்ஸ் இந்த மூவ்மெண்ட்ஸ், அதாவது எங்கிருந்து போகிறார்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதை துல்லியமாக முயற்சி பண்ணக்கூடிய இருக்கு. உதாரணத்துக்கு India வுடைய வெஸ்டர்ன் கமாண்ட்ல இருந்து ஈஸ்டர்ன் கமாண்ட், அதாவது வெஸ்டர்ன் கமாண்ட் வந்து பாம்பே மேற்கு பகுதியில் இருக்கின்றது. அதான் ஈஸ்டர்ன் கமாண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விசாகப்பட்டினம் அந்தமான் தீவில் இருக்கின்றது. அதுக்கு அடிக்கடி மிக முக்கியமான கப்பல், உதாரணத்துக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், டிஸ்ட்ராயர்ஸ், கார்வெட்ஸ், பலவிதமான கப்பல்கள் மூவ் பண்ணுவார்கள். அதை வந்து துல்லியமாக முயற்சி பண்ணக்கூடிய இருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றம், அதாவது இந்த ஆட்சி மாற்றத்தின் மூலம் வந்து India வந்து ஓரளவு வந்து இலங்கையை வந்து தன்னுடைய இன்ஃபுளுன்ஸில், அதாவது திருப்பி தன்னுடைய விதமான ஒரு ஒரு தொடர்பில் வந்து கொண்டிருக்கூடிய இருக்கின்றது. இவ்வளவு காலம் வந்து ராஜபக்ச அவர்கள் வந்து China வந்து China கார்டை வந்து India க்கு எதிராக தனக்கு என்னென்ன வேணுமோ அதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் India சாஃப்ட் பவர் அப்ரோச், அதாவது மிகவும் மென்மையான அப்ரோச் இலங்கையோட வந்து வேலை செய்யவில்லை. ஆனா இந்த ஆட்சி மாற்றம் வந்து நிச்சயமா வந்து ஒரு விதமான ஒரு ஒரு திருப்பி ஒரு ஒரு அப்ரோச் பண்ணி ரீ அப்ரோச் பண்ணி சொல்வார்கள், ஒரு ரீ என்கேஜ் பண்ணி சொல்வார்கள், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பில்டப் பண்ணுவது என்று சொல்வார்கள். தன்னுடைய ப்ரியாரிட்டியை வந்து ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு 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 மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல கொண்டு வர்றது என்று சொல்வார்கள். அது வந்து India வுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நன்மையா இருக்கும் என்று நினைக்கின்றேன். அது பொருளாதார ரீதி மட்டுமில்லை, ராணுவ ரீதியிலையும் வந்து அது வந்து ஓரளவு பயன்படுத்த தான் போகின்றது.
இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் America மற்றும் India வுக்கு தமது செல்வாக்கை அந்த பிராந்தியத்தில் வலுப்படுத்தும் வாய்ப்பை மீண்டும் வழங்கியிருக்கின்ற போதிலும் அந்த இரண்டு நாடுகளும் முன்னர் வைரிகளாக இருந்தன என்பதும் கவனிக்கத்தக்கது. India சுதந்திரம் பெற்றது முதல் அப்போதைய உலக வல்லரசுகளில் ஒன்றான சோவியத் ஒன்றியத்துடன் நெருக்கமான உறவினை India பேணி வந்தது. இதன் காரணமாக America வோடு பல முனைகளில் முரண்படுகின்ற நிலையும் ஏற்பட்டது. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்தின் உடைவின் பின்னர் America மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் India உறவுகளை வலுப்படுத்திக் கொண்டதோடு தாராள பொருளாதார கொள்கையையும் கடைபிடிக்க ஆரம்பித்தது. தேசிய நலன், தேசிய பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி என்ற யதார்த்தங்களை புரிந்து கொண்ட அடிப்படையில் India இந்த மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டது. காரணம், பாதுகாப்பு துறை சார்ந்தும் பொருளாதார ரீதியாகவும் China வின் அபார வளர்ச்சியும் அயல் நாடான பாகிஸ்தானின் ஏட்டிக்கு போட்டியான வளர்ச்சியும் India வுக்கு அபாய எச்சரிக்கைகளாக பார்க்கப்பட்டன. இதன் விளைவு, வைரிகளாக இருந்த America வும் India வும் நெருங்கிய நட்பு தேசங்களாக உருவெடுத்தன. இன்று மேற்குலகத்தால் தவிர்க்க முடியாத சக்தியாக அவ்வட்டகையில் India உருவெடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனினும் China எனும் பொது எதிரி இலங்கையை மையப்படுத்தி ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல் என்ற இராணுவ பொருளாதார நிலைகளை வலுப்படுத்தும் முகமாக இந்து சமுத்திரத்தில் வியூகம் அமைத்தமை இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான சவாலாக விளங்கியது. இந்த நிலையில் ஆசிய பிராந்தியத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட ராஜதந்திர வேட்டையில் இலங்கை தேர்தல் களம் இவர்களுக்கு பொன் கொடுத்திருப்பதாகவே கருதப்படுகிறது.
இப்பொழுது நாங்கள் தற்போதைய நிலை என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக கடந்த வாரம் Sri Lanka வில் ஏற்பட்ட தேர்தல் மாற்றங்கள், ஜனாதிபதி மாற்றங்கள் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றது இந்த விஷயத்தில். China, ரஷ்யா, America வின் விடயத்தில் இங்கு America வின் கை ஓங்குகின்றது. அதே இடத்தில் நாங்கள் பிராந்திய ரீதி, விசேடமாக ஆசிய பிராந்தியத்தின் ரீதியாக பார்க்கும் பொழுது ஏற்கனவே China சார்பாக, China வினுடைய சார்பாக இருந்த பார்மா, அதாவது பர்மா நாடு, அங்கு ஏற்கனவே அவர்களுடைய கையை நழுவிவிட்டது. அடுத்தபடியாக ஜிம்மி கார்ட்டருடைய காலத்தில் பறிபோயிருந்த ஈரான் தற்பொழுது ரகசிய பேச்சுவார்த்தையில் America வுடன் ஈடுபட்டு வருகின்றது. ஆகையால் அந்த நாடு காலப்போக்கில் மீண்டும் America வின் கையுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஒட்டுமொத்தாக நாங்கள் பார்க்கும் பொழுது Sri Lanka, பர்மா, ஈரான் இந்த போன்ற நாடுகள் மீண்டும் America வின் கையில் ஆசிய பிராந்தியத்தில், விசேடமாக இப்பொழுதுதான் America ஆசியாவில் கடந்த சில வருடங்களாகத்தான் ஆரம்பித்துள்ளது ஆசிய பிராந்தியத்தில் தமது செல்வாக்கை காட்டுவதற்கு. இவை நிச்சயமாக எனது பார்வையில் China ரஷ்யாவுக்கு America ஒரு சவாலாக இருக்கும் ஒழிய America வுக்கு China ரஷ்யா ஒரு சவாலாக ஆசிய பிராந்தியத்தில் இப்பொழுது இருப்பதாக தெரியும்.
இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற மற்றொரு முக்கிய அரசியல் ராஜதந்திர மாற்றம் குறித்தும் கவனிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல பல முனைகளில் சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டிருக்கின்ற America வுக்கு மற்றொரு ஆறுதலை கொடுக்கின்ற விடயமாக Cuba வுடனான புதிய இணக்கப்பாடு கருதப்படுகிறது. இவ்வாறு இலங்கை தேர்தல் China எனும் வல்ல சக்தியின் முற்றுகையை உடைக்கும் வாய்ப்பாக அமைந்துவிட்டதோ, அதே போல ரஷ்யா எனும் வல்ல சக்தியினால் அமெரிக்க கண்டத்துக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலை உடைக்கும் களமாக Cuba பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் Cuba புரட்சியின் மூலம் ஃபிடல் காஸ்ட்ரோவின் அரசு அமைக்கப்பட்டது முதல் சோவியத் ஒன்றியத்துடனும் அதன் பின்னர் ரஷ்யாவுடனும் கம்யூனிச தேசமான Cuba நெருக்கமான உறவை பேணி வந்தது. அது மட்டுமல்லாமல் வெனிசுவேலா போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளும் ரஷ்யாவுடன் இறுக்கமான உறவை பேணி வருகின்றன. இந்த நிலையில் யுக்ரைனின் கிரைமியாவை மையப்படுத்தி America வுக்கும் மேற்குலகத்துக்கும் இடையில் வலுப்பெற்றுள்ள முரண்பாடுகள் மீண்டும் ஒரு பனிப்போர் நிலைமையை தோற்றுவித்திருக்கின்றன. பொருளாதார தடைகள், செயற்கையான எண்ணெய் விலை குறைப்பு என்று ரஷ்யாவை தனிமைப்படுத்தி பணிய வைக்கும் செயல் திட்டங்கள் America தலைமையில் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே இந்த நெருக்கடிகளை உடைப்பதற்கான பல்வேறு நகர்வுகளை தனது நட்பு தேசங்களூடாக ரஷ்யா மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் நட்பு தேசமான Cuba வுடனான உறவு புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றவை பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்யும் அமெரிக்க நகர்வாக பார்க்கப்படுகிறது.
அண்மை காலத்தில் வந்து America வந்து Cuba மீது Cuba வுடனான ஒரு ராஜதந்திர நிலைமையை வந்து மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது முக்கிய காரணம் வந்து ரஷ்யா என்றுதான் எல்லோரும் கருதுகிறார்கள். முக்கியமாக வந்து தற்போது நிலையில் வந்து ரஷ்யா வந்து இன்டர்நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் வந்து ராஜதந்திர ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வந்து தனிமைப்படுத்தத்தான் மேற்குலகம் விரும்புகிறது, அதை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு ஒரு அங்கம் தான் வந்து ஆயில் பிரைசஸ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவின் சேட்டலைட் ஸ்டேட்டாக Cuba வந்து பலகாலமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து America வுக்கு கீழே வந்து Cuba வந்து ஒரு மிக ஒரு ஒரு கேந்திர ஸ்தானமாகத்தான் ரஷ்யாவுக்கு பயன்படுத்த. உதாரணத்துக்கு புளோரிடால புளோரிடால இருந்து Cuba வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது மைல்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு America வுக்கு எதிராக வந்து ரஷ்யா வந்து பல மிசைல்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணார் வந்து Cuba வில். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மிசைல் ஃபிளைட். இப்பொழுது பார்த்தால் இந்த ரஷ்யாவை ஐசோலேஷன் சொல்றாங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து ஐசோலேஷனாக கொண்டு வரும்போது ரஷ்யா வந்து பலவிதமான கவுண்டர் மெஷர்ஸ், அதாவது மேற்குலத்தின் நாடுகளுக்கு கவுண்டர் மெஷர்ஸ் எடுக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஏசியாவில பல America வுக்கு எதிரான நாடுகளோட தொடர்பு தொடர்பு ஏற்படுத்துகிறார்கள். சவுத் America ல பல நாடுகள், வெனிசுலா போன்ற நாடுகளுடன் மிகப்பெரிய அளவு ரீஅப்ரோச்மெண்ட் செய்கிறார்கள். அதன் விளைவு வந்து இந்த Cuba வுடன் சில சில ரீஅப்ரோச்மெண்ட் செய்கிறார்கள். நாளைக்குமே இது கவுண்டர் பண்றதுக்கும் ஒரு ரீசன் ஆயிருக்கலாம். அதாவது America வந்து ஒரு ராஜதந்திர ரீதியில வந்து Cuba வோட தொடர்பு தொடர்புகளை ஏற்படுத்தி ஆஹ் அங்கு வந்து மீண்டும் ரஷ்யாண்ட பிரசன்னம் இல்லாம பண்ணுவார். உங்களுக்கு தெரியும், இன்னொரு முறையில் வந்து ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து Cuba வுடன் ரீஅப்ரோச்மெண்ட் செய்தால் வந்து அது அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் மிக மிக பெரிய பெரிய பாரதபூர்வமாக பிரச்சனையா இருக்கலாம். அதை நிப்பாட்டுவதற்கு வந்து இந்த இந்த ரீஅப்ரோச்மெண்ட் செய்கிறார்கள். அதாவது ராஜேந்திர ரீதியில வந்து என்கேஜ் பண்ணுகிறார்கள், பொருளாதார ரீதியில் வந்து சில சில சலுகைகள் கொடுக்கிறார்கள். ஆனால் வந்து அதே நேரத்துல வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறகு கூட இந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ், அதாவது அமெரிக்கன்ஸ் Cuba வுக்கு மேல கொடுத்த எக்கனாமிக் சாங்ஷன் ஒன்றும் வேலை செய்யவில்லை. அவர் அங்கு ரெஜிம் சேஞ்ச் பண்ணவில்லை. அப்ப விரும்பி விரும்பாமலோ ரெண்டு முறையில் அவர்கள் ஒன்று அப்ரோச் பண்ணுவார்கள். ஒன்று வந்து ரஷ்யாவை ஐசோலேட் பண்ணுவது, அதாவது ரெண்டாவது வந்து மீண்டும் Cuba வந்து ரஷ்யாவினுடைய சேட்டலைட், அதாவது அதனுடைய இன்ஃபுளு அது நிழலுக்குள் போகாமல் தடுப்பது. அதான் தற்போது நிலைமை. இந்தபடியா வந்து நான் நினைக்கிறேன் மேற்குலகம் முக்கியமாக America வந்து மீண்டும் ஒரு ரஷ்யாவை சுற்றி ஒரு ஒரு ரவுண்ட் அப் பண்ற, அதாவது ரஷ்யா வந்து இன்னும் மீண்டும் யுக்ரைன் மாதிரியான ஒரு பிரச்சனையை தொடங்காம இருப்பதற்கு பலவிதமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு அங்கம் தான் Cuba.
இந்த நிலையில் Cuba வுடனான உறவை புதுப்பிக்கும் America வின் புதிய நகர்வு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார அரசியல் ஆதாயங்களுக்கு அப்பால் பரந்த பூகோள அரசியல் வியூகத்துக்கான அடிப்படைகளை மறைத்து வைத்துள்ளமையும் கவனிக்கத்தக்கது. சமகாலத்தில் செயற்கையான முறையில் உலக சந்தையில் எண்ணெயின் விலை வீழ்ச்சி காண வைக்கப்பட்டுள்ளமை காரணமாக ரஷ்யா பெரும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கடந்த வருட இறுதியிலிருந்து நெருக்கடி நிலைமைகளுக்கு ஏற்ப நாட்டின் பொருளாதார கொள்கையை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தம் ரஷ்யாவுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் Cuba வுடன் நட்பு பாராட்டுவதன் மூலம் அந்த வட்டகையில் இருக்கின்ற Cuba வின் நட்பு தேசங்களையும் தம்பக்கம் ஏற்கும் முயற்சியை America மேற்கொண்டிருக்கிறது.
அதாவது நாங்கள் இங்கு America வினுடைய செயற்பாடுகள், America வினுடைய நீண்டகால திட்டங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, சரித்திரங்களை வடிவாக ஆராயும் பொழுது ஒன்று தெளிவாகின்றது. America ஒரு நாளும் தோல்வி போனது கிடையாது. இதுதான் உண்மை, யதார்த்தம். என்னவென்றால் அது எந்த நாடாக இருந்தாலும் அவர்கள் தற்காலிகமான தோல்விகளை அடைவார்கள் ஒழிய நீண்ட காலத்தில் அவர்கள் அதை வெற்றியாக தமக்கு சார்பாக அமைத்துக் கொள்வார்கள். இந்த அடிப்படையில் Cuba வினுடைய தற்போதைய நட்புறவு ஏற்படுகின்றது. இந்த விடயம் நிச்சயமாக ரஷ்யாவுக்கும் China வுக்கும் ஒரு தலையடியாக இருக்கும். காரணம், இதுவரை நாங்கள் ரஷ்யா, China, வடகொரியாவினுடைய நட்பு நாடுகள் அவர்களுடைய நெருங்கிய நாடுகளாக பார்க்கும் பொழுது Cuba வும் ஒன்று. அதே இடத்தில் லத்தீன் America வில் வெனிசுலா போன்ற நாடுகள் இருக்கின்றன. இங்கு China வினுடைய கை எப்படியாக வலு இழக்கின்றது, ரஷ்யாவினுடைய கை எப்படியாக வலு இழக்கின்றது என்றால், இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்ட உறவு, Cuba வுடன் ஆரம்பிக்கப்பட்ட உறவு நிச்சயமாக இன்னும் ஒரு பத்து வருடங்களில், உங்களுக்கு நன்றாக தெரியும் சோவியத் யூனியனில் என்ன நடைபெற்றது என்று, இன்னொரு பத்து வருடங்களில் மிகவும் நெருங்கிய நட்புறவாக வந்து அது இறுதியாக America சார்பாக நாடாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதுதான் சோவியத் யூனியனில் நடைபெற்றது. சோவியத் யூனியனில் கோபருச்சாவினுடைய காலத்தில் America அங்கு நல்ல ஒரு நட்புறவை ஏற்படுத்தி இறுதியாக துண்டு துண்டாக சோவியத் யூனியன் உடைக்கப்பட்டு அதில் பல நாடுகள் America வுக்கு ஆதரவாக வந்தது. இது போலதான் இந்த Cuba வினுடைய நிலைமை முடிய போகின்றது. இதனால் China வும் ரஷ்யாவும் இப்பொழுதே கணிப்பிட்டிருப்பார்கள். America வின் சரித்திரத்தை பார்த்து அவருடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது நிச்சயமாக Cuba இன்னும் ஒரு பத்து வருடத்துக்கு இன்று உள்ள நிலைமையில் போனால் நிச்சயமாக அது அமெரிக்க சார்பாக நாடாக மாறுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இன்று நாளை அல்ல, இன்னும் ஒரு நீண்ட கால திட்டத்தில்.
இந்த நிலையில் America என்ற உலக வல்லரசு பல முனைகளில் தமக்கு ஏற்படுத்தப்பட்ட ஏற்படுத்தப்படுகின்ற சவால்களை உடைத்தெறியும் செயல் திட்டங்களை பல முனைகளிலும் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக America வின் தற்போதைய அதிபர் பராக் ஒபாமாவின் செயல்திறன் குறித்த மாறுபாடான கருத்துக்கள் முன்வைக்கப்படினும் முன்னைய அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷின் நிர்வாகம் ஏற்படுத்திய வீழ்ச்சியிலிருந்து America வை நிமிர்த்திய ஒருவராகவே ஒபாமா கருதப்படுகிறார். பொருளாதார நெருக்கடி, ஈராக், ஆப்கானிஸ்தான் யுத்தம் என்று வரிசை கட்டி நின்ற நெருக்கடிகளை சீர் செய்வதில் அவரது பங்கு கணிசமாகவே பார்க்கப்படுகிறது. எனினும் இன்று மீண்டும் ஈராக்கில் மட்டுப்படுத்தப்பட்ட படை நடவடிக்கை, ஆப்கானிஸ்தானில் இராணுவ வெளியேற்றத்தில் தாமதம் என்பவை அப்போதைய புஷ் நிர்வாக நடவடிக்கைகளின் பக்க விளைவுகளாகவே கருதப்படுகின்றன. இருப்பினும் போர் முகத்தோடு தெரிந்த America வுக்கு உலக அரங்கில் புன்னகை முகம் கொடுத்தவர் ஒபாமா என்பதை மறுக்க முடியாது. இன்று இஸ்லாமிய தேசங்களை மையப்படுத்தி ஒபாமா களத்தில் நின்றாலும் ஏனைய முனைகளை ராஜதந்திர அணுகுமுறைகளின் ஊடாக நகர்த்திச் செல்லவே முற்பட்டிருக்கிறார் என்பதை பல நகர்வுகள் பிரதிபலிக்கின்றன. ஒபாமாவின் ஆட்சியிலேயே Burma, Vietnam, Iran, Cuba, Ilangai என்று கத்தியின்றி இரத்தமின்றி மாற்றங்களை ஏற்படுத்தும் முனைப்புகள் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் இலங்கை தேர்தலும் Cuba வுடனான புதிய அணுகுமுறையும் அமெரிக்க தந்திரோபாயங்களின் புதிய மைல்கற்களாகவே கருதப்படுகின்றன. இவற்றின் மத்தியில் சம்பந்தன் யார் பக்கம், மைத்ரி யார் பக்கம் என்பதெல்லாம் சின்ன கணக்குகளே. இந்த இடைவெளியில் தமிழர்களுக்கும் விமோசனங்கள் கிடைப்பதும் ஆதாயம் கிடைப்பதும் பூகோள அரசியல் கணக்குகளின் விளைவாகவே இருக்க முடியும் என்பதை கணிப்பீடுகள் வெளிப்படுத்தும் யதார்த்தம். நேர்கள் இதுவரை கேட்டது Kuviyam The Focus. எழுத்துருவாக்கம் மற்றும் குரல் வடிவம் Uthayan S. Pillai. பின்னணி ஒலிச்சேர்க்கை கே வி கலைரூபன். கருத்து பகிர்வு விஸ்வலிங்கம் கிருபாகரன் மற்றும் குமார் குமார் குலசிங்கம். இது CMR Thamil FM பிரத்யேக தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் Kuviyam The Focus.